Hi friends, welcome back to my channel Maha Garden. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சின்ன மாடி தோட்டம் அப்டேட்டு. இது வந்து மஞ்சள் 7 டேஸ் ரோஸ். நிறைய துளிர்கள் வச்சுருக்கு. ஒவ்வொரு பிரான்ச்சஸ்லேயும் ஒரு 3-4 இடங்கள்ல துளிர்கள் வச்சுருக்கு. ஓரளவுக்கு செடி நல்லா பச்சையமாக தான் இருக்குது. பாருங்கள், அதை வந்து ஒவ்வொரு கிளைகளிலும் புதிய துளிர்கள் வச்சுருக்கு. ஆனால் இன்னும் மொட்டுகள் பிடிக்க ஆரம்பிக்கலை. வாங்கிட்டு வந்தது ஒரு பூவோடு வாங்கிட்டு வந்தேன். இப்போ துளிர்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து வயலட் கலர் வரி கத்திரி, லைட் வயலட்டு. என்கிட்ட டார்க் வயலட்லையும் வரி கத்திரி இருக்குது. இதில் ஏகப்பட்ட கிளைகள் இருக்குது. இதில் பாருங்கள், செடி வந்து ஒரு 2 அடி உயரத்துக்கு 3 அடி உயரத்துக்கு மேலேயே இருக்குது. நிறைய புதிய அதாவது மொட்டுகள் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு, பூக்கள் பிடிக்க. இந்த இடத்துல சரியான வெயில் வந்து நல்லா கிடச்சிதுன்னா இன்னும் கொஞ்சம் காய்கள் காய்க்க ஆரம்பிக்கும். இல்லை கொஞ்சம் வெயில் இல்லாமல் இருக்குது, அதனால் ஓரளவு ஸ்லோ க்ரோத்தாக தான் இருக்குது. அதாவது காய்கள் வந்து கம்மியாக தான் பிடிக்குது. ஒரு சதுர தொட்டியில் வச்சுருக்கேன். இது வந்து சதுர தொட்டியில் இருக்குது. ஒரே ஒரு காய் காய்ச்சிருக்கு. இது செவ்வந்தி, அதாவது மெரூன் கலர் செவ்வந்தி செடி. இது ஏகப்பட்ட மொட்டுக்கள் வச்சுருக்கு. மொட்டுக்கள் வந்து ஒரு 5-6 மொட்டுக்கள் இப்போ வந்திருக்கு புதுசாக. கீழே இருந்து துளிர்கள் துளிர்க்க ஆரம்பிச்சிருக்கு. இது பாருங்கள், சின்ன பாட்டில் தான் இருக்குது. சின்ன மிட்டாய் டப்பா மாதிரி இருக்கும்ல, அந்த டப்பாவில் தான் இருக்குது. ஆனால் அதில் வந்து எவ்வளோ மொட்டுகள் பிடிச்சிருக்கு பாருங்கள். இதுக்கு வந்து லிக்யூடு ஃபெர்டிலைசர் அடிக்கடி ஊற்றுறதுனால செடிகள் வந்து ஓரளவுக்கு நல்லா வளமாக தான் இருக்குது. மொட்டுகளும் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. மெரூன் கலர் செவ்வந்தி செடி ஏகப்பட்ட மொட்டுகளும் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. பாருங்கள், எல்லா இதுலேயுமே வர்ற இதில் புதிய துளிர்களில் மொட்டுகள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து காராமணி செடி. காராமணி செடியில் பூச்சி ஜாஸ்தியாக இருக்குது, வெள்ளைப்பூச்சி. அதனால் கொஞ்சம் கட் பண்ணி விடணும். இதை அப்படியே நல்லா மொட்டையாக கட் பண்ணி விட்டோம்னா கொஞ்சம் புதிய துளிர்கள் துளிர்த்து வரும். அதில் 2-3 காய்கள் இருக்குது. ஆனாலும் பூச்சி தொல்லை ஜாஸ்தியாக இருக்குது. மாவு பூச்சி நிறைய தண்டுகளில் ஃபுல்லாக மாவு பூச்சி இருக்குது. அதனால் 2-3 காய்கள் காய்ச்சிருக்கு. வெட்டி விட்ட பிறகு எப்படி வளருதுன்னு உங்கள்கிட்ட அப்டேட் பண்ணுறேன்.
ஓரளவுக்கு செடி வந்து நல்லா தான் இருக்குது. அதாவது பூச்சி தொல்லை மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நம்மளும் தண்ணி வச்சு எடுத்து எடுத்து விட்டாலும் போக மாட்டேங்குது. இது வந்து பட்டர் பீன்ஸ் செடி. பட்டர் பீன்ஸ் செடியை தனித்தனியாக எடுத்து வச்சாச்சு தொட்டியில். இதுவும் கொடியாக வளரக்கூடியது தான். கொடியாக படர விட இடம் இல்லை. அதனால் கொஞ்சம் நுனியை நம்ம வளர்ந்த பிறகு கொஞ்சம் கட் பண்ணி விட்டுருவோம். கொஞ்சம் கிள்ளி விட்டோம்னா சைட்லேருந்து கிளைகள் வரும். புதிய கிளைகள் வந்து சைட்லேருந்து வர ஆரம்பிக்கும். இதுவும் பட்டர் பீன்ஸ் தான். ஒரு 4 செடி இருக்குது பட்டர் பீன்ஸ் செடி. பாப்பா இதோட க்ரோத் எப்படி இருக்குன்ட்டு. இது தக்காளி செடி. தக்காளி செடி ஓரளவுக்கு நல்லா உயரமாக வளர ஆரம்பிச்சிருக்கு. இந்த பாட்டில் ஒன்று இருக்குது. அதே மாதிரி மண் தொட்டிலையும் ஒன்று இருக்குது. மண் பாட்லேயும் ஒன்று இருக்குது. அதுவும் நான் இதை விட கொஞ்சம் ஹைட்டாக நல்லா வளர்ந்துருக்கு. ஆனால் பூக்கள் இன்னும் பிடிக்க ஆரம்பிக்கலை. தண்டுகள் கொஞ்சம் நல்லா பருசாகிட்டு வருது. பாப்பா இது எவ்வளோ வளர்ந்து எவ்வளோ காய்கள் அறுவடை கொடுக்குதுன்னு பார்ப்போம். இதை தவிர ஒரு 4 தக்காளி செடி வேறு வேறு பாட்டில் இருக்குது. இது வந்து பட்ரோஜா டேபிள் ரோஸும்பாங்க. அதாவது light pink and dark pink. இதோட ஸ்பெஷலே அதான் நல்லாயிருக்கும். வெளியில் ஃபுல்லாக லைட் பிங்காக இருக்கும், உள்ளே டார்க் பிங்காக இருக்கும். இது வந்து நிறைய ரோஜா பூ சைஸ்க்கு நல்லா இப்போ அழகாக பூக்க ஆரம்பிக்குது. வெயில் வந்தோடனே மொட்டுக்களும் நிறைய பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. ரோஸ் மாதிரியே அழகாக பூத்துருக்கு. பட்டன் ரோஜா பூத்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி நல்லா சூப்பராக பூத்துருக்கு. டெய்லியுமே 4-5 பூக்கள் ஒரு 3 தொட்டியில் இருக்குது பட் ரோஜா செடி. டெய்லியுமே 4-5 பூக்கள், ஒரு 8 பூக்கள் பூக்க ஆரம்பிக்கும். இது வந்து ஆரஞ்சு அண்ட் ஒயிட்டு புதுசாக வாங்கின ரோஜா. இதில் 3 இது வந்து ஒரேடியாக மொட்டுக்கள் வந்து விரிய ஆரம்பிச்சிருக்கு. ஒரு இது கொஞ்சம் மொட்டை இருக்குது, மிச்சம் 2 இது வந்து கொஞ்சம் விரிஞ்சிடுச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஆரஞ்சு டார்க் ஆரஞ்சு கலரில் அடியில் ஒயிட் கலரில் அதில் நல்ல பேட்டர்ன் மாதிரி இருக்குது. நல்லா இருக்குது இது வந்து பார்க்க. இது கோயிலுக்கு கொஞ்சம் பறித்து கொண்டு கொடுக்கணும். 3 இது ஒரே இதில் பூத்துருக்கு. இது பதியம் வச்ச வயலட்டு செவ்வந்தி செடி. இதில் மொட்டுக்கள் பாருங்கள், அழகாக மொட்டுக்கள் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. எல்லா கிளையிலையுமே மொட்டுகள் இருக்குது. அடியில் கொஞ்சம் இலைகள் காஞ்சிட்டே வருது, மேலே வந்து துளுத்துட்டு வருது. மொட்டுகளுமே நல்லா ஃப்ரெஷ்ஷப்பாக இருக்குது, ஃப்ரெஷ் ஆகிட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு வைக்கும்போது ஒரு மாதிரியாக இருந்துச்சு, இப்போ நல்லா செடி வந்து பதியம் போட்டது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு.
அதே மாதிரி பக்கத்தில் உள்ள பட்டன் ரோஜா, லைட் பிங்க் பட்டன் ரோஜா, இதில் வந்து ஒரு கிளை நல்லா பெருசாக வந்திருக்கு. பாருங்கள், இந்த கிளை வந்து எவ்வளோ உயரமாக இருக்குது பாருங்கள். கீழேருந்து அதுலேயுமே மொட்டுக்கள் பிடிச்சிருக்கு. அதுவும் சைட் சைட்லேயுமே இன்னும் நிறைய மொட்டுக்கள் பிடிக்கும் மேலே. இதோட உயரத்தை பாருங்கள். காமிக்கிறதுக்காக தான் இந்த இதை எடுத்தது ஷார்ட்ஸு. பாருங்கள், ஒரு 4 5 4 அடிக்கு மேலேயே ஒரு இது வந்து கிளை வந்து போகுது. கீழேருந்து மேலே வரைக்கும் வந்திருக்கு பட்டன் ரோஜாவில். இன்னும் கொஞ்ச நாள் கழித்து நம்ம பதியம் போடலாம் பட்டன் ரோஜா. பாருங்கள், எவ்வளோ ஹைட்டுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். அதே மாதிரி இது வந்து புதுசாக வச்ச செடி, அதாவது பீன்ஸு செடியில் காய்கள் காய்க்க ஆரம்பிச்சிட்டு, காய்கள் காய்க்க ஆரம்பிச்சிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதில் வந்து 3 காய்கள் கொஞ்சம் பருசாகிட்டு வருது. 3 காய்கள் வந்து ஓரளவுக்கு பருசாகிட்டு வருது. இது தவிர நிறைய பிஞ்சுகளும் போட ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் கொடி படர விட தான் இடம் இல்லை. அதனால் அந்த கொடி கயிறு துணிக்கு போட்ட அந்த கொடி கட்டின கயிறுலையே மேலே ஏற்றி விட்ருக்கேன். அதுமாரி இந்த பக்கம் பீன்ஸு, அந்த பக்கம் பாவக்காய் போகுது. பாருங்கள், இன்னும் 2-3 நாள் கழித்து ஒரு 3 பீன்ஸு நம்ம எடுக்கலாம். ஓரளவுக்கு பெருசாகிட்டு வருது. பீன்ஸ் வந்து குளிர்கால பயிர். கொஞ்சம் குளிர்காலத்தில் போட்டால் நல்லா வரும். காற்று எப்படி அடிக்கி பாருங்கள். ஒரு 2-3 நாளாக தூறல் மழை பெஞ்சிட்ருக்கு எங்கள் ஊரில். பாருங்கள், இது வந்து இந்த கொடியை பிடிச்சிட்டு எவ்வளோ அழகாக இந்த பீன்ஸ் செடி கொடி வந்து போயிட்டுருக்குன்னு பாருங்கள். எல்லாத்துலேயுமே பூக்கள் இருக்குது. எல்லா இதுலேயுமே பூக்கள் இருக்குது ஓரளவு. இது வந்து பவளமல்லி செடி. பவளமல்லி செடி வந்து ரொம்ப நாள் பூக்காமல் ஒரு 2 வருஷம் கழித்து தான் பூவே வச்சுது இந்த செடியில். இப்போ நிறைய பூக்களும் பூத்து முடிஞ்சு இப்போ திருப்பியும் கீழேருந்து புதிய கிளைகள் நிறைய வர ஆரம்பிச்சிருக்கு. புது கிளைகள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இலைகள்லாம் கீழேருந்து புதிய கிளைகள் வர ஆரம்பிச்சிருக்கு. இனிமேல் அதில் வந்து மொட்டுகள் பிடிக்க ஆரம்பிக்கும். மொட்டுகள் பிடிச்சி பூக்கள் பூக்க ஆரம்பிக்கும். பவளமல்லி செடி இது நைட்டு தான் இந்த பூக்கள் விரிய ஆரம்பிக்குது. ஆனால் அந்த செடி பக்கம் போனாலே அவ்வளவு ஒரு மணமாக இருக்கும். பவளமல்லி செடியோட பூக்கள் வந்து ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இது வந்து எவ்வளோ ஹைட்டுக்கு போகுது. 2 கவராக பிரிஞ்சு போகுது. இந்த பூக்கள் மொட்டுக்களை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. பவளமல்லி மொட்டுக்கள். இதுவும் புதிய கிளை தான். இது வந்து அடியிலேருந்து வந்த புதிய கிளை.
செடி ஓரளவுக்கு பிக்கப் ஆகி மேலே வரைக்கும் போயிடுச்சு. இது வந்து பழைய செடி, மஞ்சள் and orange double colour rose, சூப்பராக இருக்கும். இது வந்து கொஞ்சம் போக ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப மழை பெஞ்சதுனால இலைகள்லாம் கொட்டி போய் இப்போ புதுசாக நிறைய கிளைகள் வந்து இதை வெட்டி விட்டுட்டேன். கரிஞ்ச கிளையெல்லாம் புதுசாக இப்போ வந்து அழகாக துளிர்த்து மொட்டுகளும் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. டபுள் கலர் ரோஸ் பாருங்கள், எல்லா இதுலேயுமே துளிர்கள், புதிய துளிர்கள் அழகாக வந்துட்டுருக்கு. மொட்டுகளும் பிடிக்க ஆரம்பிச்சிட்டு மஞ்சள் அண்ட் ஆரஞ்சு டபுள் கலர் ரோஜா 4-5 கிளைகளில் நல்லா புது கிளைகளும் வச்சு வந்துட்டுருக்கு. இது வந்து அவரை செடி, என்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு அவரை செடி. அதுலேயுமே இப்போ பூக்கள் நிறைய பூக்க ஆரம்பிச்சிருக்கு. கொடியாக படரோட இடம் இல்லைன்னு அதை நுனியை கிள்ளி கிள்ளி விட்டு இப்போ செடி மாதிரியே ஓரளவுக்கு வளர்ந்துருச்சு. அதை பாருங்கள், பூக்கள் வந்து ஒவ்வொரு கிளையிலையுமே பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இதில் இப்போ தான் பூக்கள் வச்சிருக்கு. அதாவது லைட்டாக இப்போ தான் பிடிச்சி வருது. நிறைய இதுலேயுமே பூக்கள் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. பார்ப்போம் எவ்வளோ அறுவடை கொடுக்குதுன்ட்டு. இந்த பனி சீசன் இருக்கிற வரைக்கும் காய்க்கும், அப்புறம் காய்க்காது. இந்த வருஷம் நம்ம லேட்டாக போட்டதுனால கொஞ்சம் தான் ஈல்டு கிடைக்கும்னு நினைக்கேன். பார்ப்போம். முதல்ல போட்ட செடி அப்படியே இதாயிடுச்சு, வீடு மாற்றி வரும்போது வம்பா போயிடுச்சு. இது ரெண்டாவதாக வச்ச செடி. இது வந்து பன்னீர் ரோஜா, அழகாக பூத்துருக்கேன்ட்டு இன்றைக்கி ஷார்ட்ஸ் வீடியோவில் கூட எடுத்தேன். பாருங்கள், அதில் பக்கத்துலேயே 2 மொட்டுக்கள் வேறு இருக்குது. இன்னொரு டார்க் கலர் பன்னீர் ரோஜா இருந்தது பிங்க்கில், அது வந்து போயிடுச்சு. அந்த வீட்டில் இருக்கும்போதே போயிடுச்சு. இது வந்து பழைய செடி தான், இது அதுக்கு அடுத்து வாங்கின செடி. Okay friends, thank you, happy gardening.